போதைப்பொருள் பயன்படுத்திய பதினேழு காவல்துறை அதிகாரிகள் பணி நீக்கம்.
සියලු දෙනාට සුබ උදෑසනක්. අද දින ඔබ සියලු දෙනා මෙම ස්ථානයට පැමිණීම සඳහා ආරාධනා කළේ srilanka පොලිසියේ නව පරිපාලන ව්‍යුහය වගේම පසුගිය දිනවල සිදු වූ අපරාධ පිළිබඳව මහ ජනතාව දැනුවත් කිරීම සඳහායි.
கடந்த நான்கு மாதங்களில் ஹெரோயின் மற்றும் ஐஸ் ரக போதைப் பொருட்களை பயன்படுத்தியதற்காக இலங்கை காவல்துறை பதினேழு அதிகாரிகளை பணி நீக்கம் செய்துள்ளது. போதைப்பொருள் பயன்படுத்தியதாக சந்தேகிக்கப்படும் இலங்கை காவல்துறையின் அதிகாரிகளின் பட்டியலை புலனாய்வு பிரிவுகள் மற்றும் விசேட புலனாய்வு பிரிவு வழங்கியுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டு தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபைக்கு மருத்துவ அறிக்கைகள் அனுப்பப்பட்டுள்ளன. இந்த அறிக்கைகளை அடிப்படையாக கொண்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் காவல்துறையிலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இதேபோன்று குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்ளும் பல அதிகாரிகளுக்கு எதிராக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அதிகாரிகளின் மருத்துவ பரிசோதனை அறிக்கைகளின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக மனதுங்க உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த விவகாரத்துடன் தொடர்புடைய மூத்த அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ඒ වගේමයි මෙම සිදුවීම සම්බන්ධයෙන් ඔහුගේ මව සහ පියාගෙන් ප්‍රශ්න කිරීම සඳහා විශේෂයෙන්ම ඔහු මුදල් භාවිතා කිරීම, ඒ වගේම ඔහුගේ මොහු භාවිතා ආශ්‍රය මොහු ඇසුරු කරන ලද පුද්ගලයන් සම්බන්ධව, ඒ වගේම මොහු මෙම අපරාධයට සම්බන්ධ වීමට බලපාන ලද අපරාධමය කරුණු සම්බන්ධයෙන් ප්‍රශ්න කිරීම සඳහා ඔහුගේ මව සහ පියා මේ වනවිට පොලිස් භාරයට අරගෙන තියෙනවා.